சிலப்பதிகாரத்தை எழுதியவர்? விடை இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் டேஷ் வகையை சேர்ந்தது. விடை காப்பியம். இளங்கோவடிகள் தந்தை? விடை இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இளங்கோவடிகள் காலம்? விடை கிபி 2ஆம் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் தாய்? விடை நச்சோனை. இளங்கோவடிகள் தமையன்? விடை சேரன் செங்குட்டுவன். சிலப்பதிகாரத்தில் உள்ள அடிகள் மொத்தம்? விடை 5001. சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகள்? விடை 30. சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள்? விடை 3. சிலப்பதிகாரத்தின் பாவகை? விடை நிலைமண்டில ஆசிரியப்பா. இளங்கோவடிகள் இளமையிலேயே துறவு பூண்டு எவ்விடத்தில் தங்கினார்? விடை குணவாய்க் கோட்டம். புகார் காண்டத்தில் உள்ள காதைகள்? விடை 10. மதுரை காண்டத்தில் உள்ள காதைகள்? விடை 13. வஞ்சி காண்டத்தில் உள்ள காதைகள்? விடை 7. சேரன் செங்குட்டுவன் போர் செய்த இடம்? விடை குயிலாளுவம். பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் எது? விடை சிலப்பதிகாரம். கண்ணகிக்கு கோவில் கட்டியவர்? விடை சேரன் செங்குட்டுவன். கண்ணகிக்கு கோவில் கட்டிய இடம்? விடை திருவஞ்சிக்களம் குமளி. சிலப்பதிகாரத்தில் முதல் காதையின் பெயர் என்ன? விடை மங்கள வாழ்த்துப் பாடல் காதை.
சிலப்பதிகாரத்தில் உள்ள 30வது காதையின் பெயர் என்ன? விடை வருந்தருங்காதை. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று கூறியவர் யார்? விடை பாரதியார். கோவலனின் தந்தை பெயர் என்ன? விடை மாசத்துவான். மாதவியின் தோழி பெயர் என்ன? விடை வசந்தமாலை. கண்ணகியின் தந்தை பெயர்? விடை மாநாய்க்கன். மாதவியின் தாய்? விடை சித்ராபதி. கோவலன் மாதவியின் மகள்? விடை மணிமேகலை. பாண்டிய மன்னனின் மனைவி? விடை கோப்பெருந்தேவி. கண்ணகியின் தோழி? விடை தேவந்தி. மணிமேகலையின் தோழி? விடை சுதமதி. மாதவி கற்ற ஆடல்கள்? 11 வகை ஆடல்கள். அந்த 11 வகை ஆடல்கள் என்னென்னு பார்க்கலாம். முதலாவது அல்லி, கொட்டி, குடை, குடம், பாண்டரங்கம், மல்லாடல், துடியாடல், கடையம், பேடு, மரக்கால், பாவைக்கூத்து.